நாம் அனுபவிக்குன்னு நினச்சதை எவனோ ஒருத்தன் அனுபவிச்சுட்டு இருக்கானே. எல்லாருக்குள்ளாரையுமே இப்போ வந்து என்னென்னா, ரெண்டாவது முதல் மனைவி இருக்கிறப்பவே ரெண்டாவது மனைவி வச்சுக்கணுங்கிற ஆசை. இது என்னென்ன சட்டம் வந்து டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுங்கிறது சட்டத்தில் அப்படி இருக்குது.
ம். ம்.
இது டிவோர்ஸ் பண்ணாமே பண்ணுறாங்கல்ல, அந்த குழந்தையோட டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அந்த குழந்தை என்னது இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதுதான் அந்த அந்த குழந்தையோட வரலாறு நினைக்கிறப்ப நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கல்யாணம் பண்ணுறாங்க, புருஷன் பொண்டாட்டியை வாழ்கிறாங்க. ஆனால் பிள்ளையோட டிஎன்ஏ எடுத்து பார்க்குறப்ப புருஷனோட ஒத்து வரலையே, மாதம்பட்டி ரங்கராஜே கைவிடப்பட்ட நிலையாயிருவார்ல.
ம். ம்.
அப்போ என்னகிட்ட பெற்றுக்கலை, எவன்கிட்டயே நீ பெற்றுட்டேன்னு துரத்தி விடுவார்ல. ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தை வந்து இந்த கணவருக்கு பிறந்திருக்கும், இன்னொரு குழந்தை பிறந்திருக்கும், அது அந்த கணவருக்கு பிறந்திருக்கும்.
ஆமாம்.
அந்த கலாச்சாரத்துக்குள்ளார நம்ம வந்து சனாதானத்தை எதிர்ப்பு தெரிவித்து சனாதானத்தை என்ன சொல்கிறது, அந்த இதுக்குள்ளார நம்ம போயிட்டு இருக்கோம்.
நீங்கள் இப்போ சொல்ல வர்றது
உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னால் இந்த முதல் ராத்தியெல்லாம் பண்ணிட்டோம்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸு கேதர் ஆயிரும். சனாதான தர்மத்துக்கு எதிரான ஒரு இதே வாழ்க்கையாகவே வாழ்ந்தவர் வந்து கமலஹாசன். இந்த பரவாயில்லைங்கிற வார்த்தை இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு இவங்களுக்கு இப்போ தெரியாது. அது வரப்போகிற சந்ததிகளை பாதிக்கும். அதாவது ரொம்ப கொச்சத்தனமாக இருக்கும்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Madhampatty Rangaraj அவருடைய எப்படி சொல்கிறது, அவருடைய கேட்ரிங் புக் பண்ணாதான் கல்யாணமே அப்படின்ற மாதிரி இந்த வரதட்சணைலாம் பேசுவாங்கள்ல, இத்தனை சவரன் போட்டு இவ்வளோ பணம் கொடுத்தா தான், இந்த கார் வாங்கி கொடுத்தா தான் கல்யாணன்றதை தாண்டி போய் இப்போ இந்த கேட்ரிங்கு ஒரு டிமாண்டாக வந்துருச்சு. அந்தளவுக்கு பரபரப்பாக வித்தியாச வித்தியாசமாக நல்லி எலும்பு ஆம்லேட் அப்படின்னு பல வெரைட்டியில் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, இந்தியா முழுக்க செஞ்சிட்ருக்காரு. கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணி ஹெலிகாப்டரில் சுற்றலாம் அப்படின்னு நிரூபித்த ஒரு ஆள். அவர் மேலே ஒரு விமர்சனம், சிறைக்கு போக போகிறாரு, என்னென்னா முதல் மனைவியை டிவோர்ஸ் பண்ணாமையே ரெண்டாவதாக ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் இருக்குது, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா ஒரு நடிகையும் இதே மாதிரி தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே இது பண்ணிடுறாங்க. இப்படி போயிட்டுருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
இதில் என்ன பார்க்குறதுக்கு இருக்குது? அவன் அவன் சந்தோஷமாக இருக்கான்.
அவங்கவுங்க பார்த்துட்டாங்க.
அவன் அதான் சொல்கிறேன், நமக்கு கிடைக்கலேன்னு நமக்கு ஏக்கம்தான் இருக்குது. அப்புறம் நான் இதை ட்ரெண்டிங் ஆக்குறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஏங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாத்தோ ஏக்கம்தான் அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் அனுபவிக்குன்னு நினச்சதை எவனோ ஒருத்தன் அனுபவிச்சுட்டு இருக்கானே,
இல்லை, அதை பரவலாக வந்து சோஷியல் மீடியாவில் பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவன் பண்ணுற மாதிரி அவனை மாதிரி நம்மளால் இருக்க முடியும்.
நம்மளால் வாழ முடியல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். அதே நேரம் ஒருத்தன் வாழ்கிறானே அவனை பார்த்துட்டு, அதாவது இப்போ திரைப்படத்தை போய் பார்த்துட்டு அங்கே ஹீரோ வந்து ஓங்கி ஒருத்தனை ஒரு அறை விடுவோம், அது நம்ம விட்டதாகவே நினச்சிக்கிட்டு வருவோம்.
ஆமாம்.
10 பேர் அடிக்கிறத நம்மளும் நம்ம ஹீரோ.
நம்ம பண்ணுறதாவே நினச்சிக்கிட்டு வருவோம். இது மாதிரி வந்து எல்லாருக்குள்ளாரையுமே இப்போ வந்து என்னென்னா, ரெண்டாவது முதல் மனைவி இருக்கிறப்பவே ரெண்டாவது மனைவி வச்சுக்கணுங்கிற ஆசை. அதனால தான் இந்த இதெல்லாம் ட்ரெண்டிங்காக வருது.
ம். ஓகே.
ஆமாம், எல்லாரும் ஆசையை வந்து எவனோ ஒருத்தன் பூர்த்தி பண்ணுறான்ல, நம்ம ஆசையை அவன் பூர்த்தி பண்ணுறானடா. இது என்னென்ன சட்டம் வந்து டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுங்கிறது சட்டத்தில் அப்படி இருக்குது.
ம் ம் ம்.
இது டிவோர்ஸ் பண்ணாமே பண்ணுறாங்கல்ல,
அதற்கு ஒரு நிர்பந்தம் என்னென்னா, கல்யாணம் பண்ணுறாரு, அப்புறமா தான் பொது வெளியில் அவரே போஸ்ட் பண்ணுறாரு. 6 மாதம் அவங்க மனைவி சொல்கிறாங்க 6 மந்த் ப்ரெக்னென்ட்டுன்னு. இப்போது அந்த காரணத்தால் தான்.
மனைவி போஸ்ட் பண்ணுறாங்க, இவர் போஸ்ட் பண்ணல, மனைவி போஸ்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், போஸ்ட் பண்ணுறாங்க.
இதில் என்னென்னா, அவர் ஆமாம் அது என் புள்ள தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அந்த மனைவியை ஏற்றுக்கிட்டாருன்னா முதல் மனைவி சமாதானப்படுத்தி, சில வீட்டிலலாம் இப்போ இல்லை, நான் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துலலாம் மொதல் பொண்டாட்டி, ரெண்டாவது பொண்டாட்டி, மூணாவது பொண்டாட்டி எல்லாருமே ஒரே வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
பெட்ரூம்லேயும் ஒன்றா தான் இருப்பாங்களோ என்னவோ தெரியல, அது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, இப்போ பான் வீடியோஸில் தான் மாமா அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அந்த காலத்துலேருந்து இருக்குது இதெல்லாம். நம்ம வந்து புதுசாலாம் இப்போ யாரும் உருவாக்க முடியாதுங்க, பழசுலே இருக்குது.
ம் ம்.
அவர் வந்து என்ன சொல்கிறது, மாதம்பட்டிய
ரெண்டு மனைவி கலாச்சாரம் அந்த காலத்தில் இருந்துச்சு, இப்போ பரவலாக கிடையாது.
அதை மறுபடியும் ரீஃபார்மிங் பண்ணுறாரு நம்ம Madhampatti Rangaraj.
Rangaraj. ஓகே.
ஆமாம், என்னைக்கு இருந்தாலும் சமையலுங்கிறது நலன் சமையல் மாதிரி கிடையாதும்பாங்க.
ம்.
ஆமாம், அந்த இடத்துல வந்து இவர் நிற்கிறார்ல அப்படிங்கிறப்ப பழசு தானே சமையலுங்கிறது, அதை புது வடிவமாக ஏற்படுத்துகிறார்ல, அதனால இது கரெக்டு.
ஆமாம். ம் ம்.
ஆனால் என்னென்ன சிக்கல் என்னென்னா, அந்த குழந்தையோட டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அந்த குழந்தை என்னது இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதுதான் அந்த அந்த குழந்தையோட வரலாறை நினைக்கிறப்ப நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓகே. இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. என்னென்னா அவர் அவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, அவங்க கன்சீவ் ஆகுறாங்க, அந்த நிர்பந்தத்தால் அவர் கல்யாணம் பண்ணுறாரு.
ஏங்க ரைட்டுங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதெல்லாம் சரி, நான் ஒத்துக்கிறேன். கல்யாணம் பண்ணுறாங்க, புருஷன் பொண்டாட்டியை வாழ்கிறாங்க. ஆனால் பிள்ளையோட டிஎன்ஏ எடுத்து பார்க்குறப்ப புருஷனோட ஒத்து வரலையே.
அந்த மாதிரி அவங்க ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா? இல்லைன்னா அந்த மாதிரி இருக்குன்ட்டு நீங்களே யூகிக்கிறீங்களா?
மொத பொண்டாட்டி கேஸ் போட்டு நடத்தினா எப்படி இருக்கும்?
ம்.
என்ன வாதம் பண்ணுவாங்க?
அவங்களே ஒரு வழக்கறிஞர் வேறு.
அவங்க வழக்கறிஞராகவே இருந்து வாதம் பண்ணுறப்ப அந்த குழந்தை என் புருஷன் தானா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க அப்படின்னு லேபில் சர்டிஃபிகேட்டை மாற்றினானுங்கன்னா அந்த குழந்தையின் பிறப்பு என்னவா நிர்ணயிக்கப்படுதுங்க?
ம்
மாதம்பட்டி ரங்கராஜே கைவிடப்பட்ட நிலையாயிருவார்ல.
ம் ம்
அப்போ என்னகிட்ட பெற்றுக்கல, எவன்கிட்டயே நீ பெத்துட்டேன்னு துரத்தி விடுவார்ல.
ம்.
ஒரு சர்டிஃபிகேட் சொல்லுங்க, அந்த குழந்தைக்கான அப்ப யாருங்கிறத யார் நிரூபிக்கணும் பண்ணுறது?
இல்லை, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு உறவு வச்சுக்கிட்டு இருந்தால் இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் வரும்ன்றீங்க நீங்கள்.
அதானுங்க உண்மை.
ம் ம்.
ஆமாம், ஏன் வந்து அதாவது சனாதானம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற சூழலில் தான் எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா மேலை நாட்டு கலாச்சாரமும் சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளார நம்ம நாடு போயிட்டு இருக்குங்கிறதுனால நம்ம சனாதனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
அந்த மேலை நாட்டு கலாச்சாரம்னா அங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்கிட்டு தான் கல்யாணமே பண்ணிப்பாங்க.
கண்டிப்பாக
குழந்தெல்லாம் 2 குழந்தை இருக்கும், வளர்ந்த குழந்தை. அப்புறம் ஓகே ப்ரொப்போஸ்லாம் பண்ணுவாங்க.
அங்கே வந்து வேற லெவலுங்க.
ம்.
அதாவது ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தை வந்து இந்த கணவருக்கு பிறந்திருக்கும், இன்னொரு குழந்தை பிறந்திருக்கும், அது அந்த கணவருக்கு பிறந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே அதாவது அம்மாவுக்கு தான் தெரியும், ஓ இந்த அப்பா கூட நம்ம இவ்வளோ நாள் இருந்தோம், அதனால இந்த குழந்தை, அந்த அப்பா கூட நம்ம இந்த நாள், அந்த கலாச்சாரத்துக்குள்ளார நம்ம வந்து சனாதானத்தை எதிர்ப்பு தெரிவித்து சனாதானத்தை என்ன சொல்கிறது, அந்த இதுக்குள்ளார நம்ம போயிட்டு இருக்கோம்.
நீங்கள் இப்போ சொல்ல வர்றது சனாதன எதிரி. அப்போது Madhampatti Rangaraj வந்து சனாதனத்துக்கு எதிரானவருன்றீங்க.
ஆமாம், சனாதானத்தை எதுக்குறவங்கலாம் இதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. நீங்கள் சனாதானத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க எல்லாம்
ஓகே, நம்ம சினிமா, அந்த சினிமா வட்டாரத்துக்குள்ளேயே நம்ம பேசுவோம். இந்த சனாதன அரசியல் தாண்டி அது சனாதனத்துக்கு எதிர்ப்போ இதுவோ சினிமாக்குள்ளே.
இல்லைங்க. நீங்கள் சினிமா வட்டம்னா நான் வந்து மாதம்பட்டி ஜமீன், சாரி மாதம்பட்டி ரங்கராஜை பற்றி பேசலை.
ம்.
ஆமாம், ஏன்னா மாதம்பட்டினாவே ஜமீன் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். திடீர்னு Madhampatti Rangaraj ஹெலிகாப்டருங்கிறாங்க இல்லையா, அந்த ஊரில் ஹெலிகாப்டர் இறங்குச்சா என்னாலும் நமக்கு தெரியல.
ஆமாம்.
ஆனால் சொல்கிறாங்க இவர் வந்து அப்படி தான் போய் சமையல் பண்ணுவார், கிட்டத்தட்ட பார்த்தா 20 கார் வச்சுருக்காரு அப்படின்னு.
ஓகே. ம்
புரியல. ஆமாம், நம்மளும் பேசாமல் சமையல் கலையில் இறங்கிடலாமா, ஒரு அண்டா கிண்டா கழுவியாவது நம்ம படம் பண்ணுறோம் கிடம் பண்ணுறோன்னு எவனும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறான். ஒரு அண்டா கழுவலாம்.
ம். நடிகர்களை விட, அதாவது அதிக சம்பளம் வாங்குகிற நடிகர்களை விட இவரு வந்து அதிகமாக சம்பாதிக்கிறாருன்றாங்க.
ஏங்க அந்த ஆளே ஹீரோ மாதிரி தாங்க இருக்கான்.
படமும் நடிச்சிருக்காப்புல, படமும் நடிச்சிருக்காரு.
ஓ, படம் நடிச்சிருக்கானா வேற, அதுதான். Okay, right Right, அப்போ சரிதான்.
okay. இது திரைத்துறையில் இதெல்லாம் ரொம்ப சகஜம்ன்ற மாதிரி பார்க்குறீங்களா? இன்னொரு நடிகையும் இதே மாதிரி.
ஆமாங்க, சகஜம் தானேங்க. இப்போ ஆண்களில் வந்து அவர் நடிகர் தானே, அப்போ நடிகர் லிஸ்ட்டில் தான் அவர் இருக்கார். அவர் வந்து இவங்க சமையல்காரங்கன்னு அது வந்து செகண்ட் ஜாப்.
ம்.
செகண்ட் ஜாபை நம்ம முதலெடுத்து வச்சு அவரும் ஒரு நடிகர், Madhampatti Rangaraj ஒரு நடிகர்.
ஆமாம்.
ஆமாம், அதாவது வளர்ந்து வர்ற நடிகர்.
ம் ம்
இவங்க வளர்ந்து முடித்தவங்க யார், நம்ம அமலாபால் இருக்காங்களே அவங்களும் இதே மாதிரி.
ம்
ஆனால் அவங்க முறையை என்ன பண்ணாங்கன்னா டிவோர்ஸ்லாம் பண்ணிட்டு தான் ரெண்டாவது திருமணத்தை.
ம்
அதில் இருக்கிறது என்னன்னா, அவங்களே நேரடியான இன்டர்வியூ மாதிரி அதில் சொல்லியிருக்கிறது என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்பே நான் கர்ப்பமாகி விட்டதால் எனக்கு மிக சந்தோஷமாகவும் ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது அப்படின்னு.
ம் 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 ம்.
இதை வந்து வருங்கால சந்ததிகளை என்னை பின்பற்றவும், அதாவது கல்யாணத்துக்கு முன்னால் கர்ப்பமாயிக்கணும், ஆமாம் அது நல்ல விஷயம் அப்படின்னு ஏன் சொல்ல வர்றாங்க, இதை எல்லாரும் பின்பற்றணும் அப்படிங்கிறத ஏன் சொல்ல ஏங்க என்னங்க இது கூட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சின்ன குழந்தை கூட இப்போ இருக்கிற 8வது படிக்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
என்ன எதனால்? ம். அதான் எதுக்காக சொல்கிறாங்க?
நாம என்னங்கிறது கேட்டால் நான் எப்படிங்க சொல்ல முடியும்? அதாவது எல்லா பொருத்தமும் உண்டும்பாங்க. 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணும்பாங்க.
ம்
எல்லாம் கல்யாணம் பண்ணோன்னே முதல் ராத்திரிலே ஏன் பிரிஞ்சு ஓடுறாங்க? அங்கே பொருந்துருங்க.
ம்
அந்த பொருத்தம் தானே மெயின் பொருத்தம்.
ஓகே.
அந்த பொருத்தம் இல்லைன்னாவே அது வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னால் இந்த முதல் ராத்திரியெல்லாம் பண்ணிவிட்டோம்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸு கேதர் ஆயிரும். புரியுதுங்களா? இது லாங் ட்ராவலுக்கு இருக்குமா, இல்லை நம்ம ஆப்பிரிக்காக்காரனை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்லாம் ஒரு இது.
அது அமலாபால் வந்து
அதாவது அமெரிக்காவில் இருப்பான், ஆனால் அவன் பொண்டாட்டிக்கு ஆப்பிரிக்காக்காரனை பிடிக்கும். வந்து புருஷன் வந்து ட்ரிப்பாக ஆப்பிரிக்காவுக்கு வந்து,
இல்லை, நீங்கள் அமலாபாலை வந்து கொச்சைப்படுத்தி பேசுகிறீங்களா?
நான் கொச்சைப்படுத்தலை, ஐயோ அவங்க சொன்னதை வழிமொழிஞ்சு நான் சனாதானத்துக்கு எதிர்ப்பு, அவங்க எப்படி சனாதானத்துக்கு எதிர்ப்பாக இருக்காங்களோ அதே மாதிரி எதிர்ப்பான விஷயத்துக்கு பேசுகிறேன்.
அவங்க பேசியிருக்காங்க அதை. ம் ம்
ஆமாம், அதாவது
இல்லை, அதை அவங்க பின்பற்றுறாங்க. ஓகே. அவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே நான் கன்சீவ் ஆகிட்டேன், இரவு பகல் பாராமல் நாங்கள் உறவில் இருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. மற்றவங்களும் இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறது அது தப்பான விஷயம் தானே அது.
என்னங்க பண்ணுறது, நாடு நாட்டு மக்களும் இவன்லாம் அட்வைஸ் பண்ண, இப்போ நான்லாம் பேசுகிறத கேட்கணுங்கிறது தலையெழுத்தாக இருக்குல்ல, அது மாதிரி அவங்கெல்லாம் பேசுகிறத தலையெழுத்து
இல்லை, இது ஏன் பேசுகிறோன்னா திரைத்துறையில் நீங்கள் இருக்கீங்க, இந்த மாதம்பட்டி மாதிரி நிறைய கதைகள் உங்களுக்கு தெரியும்.
தெரியுதுங்க. தெரிஞ்சதெல்லாம் பேசணுங்கிற நிர்பந்தத்தில் நான் தான் அப்படி இருக்கேன்னு இல்லை, கேட்குறவ நிலைமையும் அப்படி இருக்கே, அப்படி ஆயிடுச்சே, நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போயிடல, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளை மாதிரிலாம் நல்லா இருக்கிற நாடுங்கிறது இன்னும் கலாச்சாரம் மேம்பட்டு போயிட்டு இருக்கிற இது இருக்குதே. ஆமாம், இந்த
எப்படி ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பழைய இந்த 90s 70s 60s 2 மணி ஒரே வீட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி மறுபடியும் எல்லாரும் வந்துடுவாங்கன்றீங்களா?
அதை தானே வரணும்னு எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஆசைப்படுறதே அதானே.
ம்.
ஒரு படம் ஓடுதுங்க, புருஷன் பொண்டாட்டி உள்ளார சண்டை போடுறாங்க, அந்த படம் ஓடிட்டு இருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது?
எல்லார் வீட்லேயும் சண்டை இருக்குது.
எல்லார் வீட்லேயும் சண்டை நடக்குதுங்கிறது தெரியுது.
ம்.
புரியுதுங்களா? ஒவ்வொரு காலகட்டங்களையும் எம்ஜிஆர் காலகட்டங்கள்லாம் வந்து புரட்சி வசனமாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
அந்த காலகட்டங்களில் அந்த மக்கள் புரட்சிகரமாகவே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்களுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் ஒரு நாட்டோட படம் ஓடுறதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாங்க, மக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு ஓடுறதை வச்சு.
ஓகே. மக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்க?
இப்போ இந்தியா பூரா சையாரான்னு ஒரு படம் சூப்பர் ஹிட்டு.
ம்.
அதில் உள்ளே போய் பார்த்தோம்னா ஒருத்தனை காதலிக்கிறா, அதுக்கு முன்னால் ஒருத்தனை காதலிச்சிருக்கா, இவனை காதலிச்சுக்கிட்டு இருந்தா மறந்துடுறா, முதல்ல காதலிச்சவனை ஞாபகப்படுத்தி இவன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கா.
ம். ஓகே.
இதுக்கு தேட்டரே கூடி நின்று அழுகுறாங்க, கை தட்டுறாங்க. இதை யாரை நினச்சி இப்போ காதலிக்கிறோன்னு நினச்சி அழுகுறாளுகளா, இல்லை முன்னாடி இருக்கிற காதலனை நினச்சி அழுகுறாளுகளா, புரிய மாட்டேங்குது. ஆனால் கொண்டாடுறாங்க.
ம். ஓகே.
வாழ்வியல் பாருங்க, நம்ம நாடும் நாட்டு மக்களோட வாழ்வியல் தெரிஞ்சு தான் படம். ஒரு படம் ஓடுற படம் தான் நம்மளோட வாழ்வியல்.
அது மாதிரி நம்ம இங்கே ஓடுற படம் இந்த நடிகை நடிகைகள்
இப்போ ஃப்ளாப் ஆகிற படம் அவங்களோட பொருத்தி பார்க்க முடியல, அதனால தான் அது ஃப்ளாப்.
அதனால தான் ஃப்ளாப் ஆகுது.
ஓகே.
ஆமாம், இனிமேல்லாம் கமலஹாசன் மாதிரி அட்வான்ஸிங். கமலஹாசன் ஏன் ஃப்ளாப் ஆனார் அப்படின்னா அவர் ஓவர் அட்வான்ஸாகவே இருந்துடுறாரு.
ஒரு 20, 25 வருஷம் கழித்து மக்கள் எப்படி இருக்க போகிறாங்க, கணவன் மனைவி
நீங்கள் அவரோட வாழ்க்கையும் பாருங்களேன். அவர் கல்யாணத்துக்கு முன்னே கல்யாணம் பண்ணாமல் குடும்பம் நடத்துறது, அதாவது லிவிங் டுகெதர்லாம் தமிழ் சினிமாவிலேயே கமலஹாசன் தாங்க மொதல் ஆள். ஆமாம்,
எல்லாத்தையும் கொண்டு வந்தது முதல் ஆள் கமலஹாசன் தான்.
கமலஹாசன் தான். ஏன் டெக்னாலஜிலையும் சரி, குடும்ப உறவுகள்லையும் சரி, ஒரு மேம்பட்ட சமுதாயத்துக்கு, இன்னும் சொல்லப்போனால் சனாதான தர்மத்துக்கு எதிரான ஒரு இது வாழ்க்கையாகவே வாழ்ந்தவர் வந்து கமலஹாசன்.
டெக்னாலஜியும் சரி. ஓகே. ம் ம்.
ஆமாம்,
இப்போ அமலாபால், Madhampatti Rangaraj இவங்கெல்லாம் இருக்கிறது இப்போதைக்கு விமர்சனமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இருக்க தான் எல்லாருமே விரும்புகிறாங்கன்றீங்க.
அதுதானே சாத் சாத் என்ன சொல்கிறது, சாமி சத்தியமாக அதாங்க உண்மை.
ம்.
அதைத்தான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
ஓகே.
ஆமாம், எல்லாரும் ஆசைப்படுறது எல்லாம் அதுதான்.
அது
ஆனால் ஆசைப்படுறது நடக்க மாட்டேங்குது.
ம்.
அதுதான் இங்கே பெரிய பிரச்சனை.
ஓகே.
ஆமாம், என்ன
பொறாமப்பட்டு இந்த மாதிரி செய்திகள் வரும்போது அதனால தான் அதிக பார்வையாளர்களும் அதை பார்க்குறாங்க, பார்க்கவும் செய்கிறாங்க. ஓகே.
நம்மளால் நடத்த முடியதில்லை, இன்னொரு பொண்ணு நடத்துகிறாளே, இன்னொரு பையன் நடத்துகிறாளேன்னு சந்தோஷமாகி அப்படியே ஹாப்பியாகி அவங்களோட வாழ்க்கையை இவங்க வாழ்கிறதாவே கனவுலேயே வாழ்கிறாங்க.
ம்.
அதுக்கான ஒரு இப்போ என்ன நடத்துகிறாங்கன்னா, லவ் பண்ணுற பொண்ணு வந்து ஏற்கனவே ஒருத்தர் எனக்கு இருக்காருங்கிறது மாதிரி ஒரு கமிட்டு பண்ண சொன்னாலும் இவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி பையனும் சொல்லிடுறான், எனக்கு ஏற்கனவே எனக்கு ஒன்று இருக்காங்க, பரவாயில்லைங்க அப்படின்னுறாங்க. இந்த பரவாயில்லைங்கிற வார்த்தை இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு இவங்களுக்கு இப்போ தெரியாது.
ம்.
அது வரப்போகிற சந்ததிகளை பாதிக்கும். இவங்க வந்து என்ன சொல்கிறது, அதாவது ரொம்ப கொச்சத்தனமாக இருக்கும். ஆமாம், மார்பகத்தை பார்த்து நம்ம என்ன சொல்கிறது, அழகு வியந்து அப்படிங்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம், அதை பார்த்து நம்ம இன்புறுறோம் அப்படிங்கிறது ஓகே டன், இதுதான் மனித இயல்பு. ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே அதில் பால் சுரக்காமல் சுருங்கி போன ஒரு மார்பகத்தில் பால் வலியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிற ஒரு குழந்தையின் சூப்புதலுக்கு என்ன நிலை? இதை எவனாவது யோசிக்கிறானா? அழகை மட்டும் பார்க்குறீங்க, அதுக்கு பின்னால் இருக்கிற வலிகளையும் வேதனைகளையும் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது இங்கே கட்டமைக்கப்பட்ட ஒரு இது பழமை தான். ஆனால் அந்த பழமைக்குள்ளார ஒரு ஒழுக்கம் இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது, அதான் ஒரு ஒழுங்குமுறை அப்படிங்கிறது.
ம். அதெல்லாம் சீரழிச்சிட்டே வராங்க.
இதெல்லாம் எஸ் எஸ் S S.
அதில் சினிமா பிரதானமாக இருக்குது. okay.
ஆமாம், என்ன பண்ணுறது, இவங்களோட வாழ்ந்து வாழ்கிறதோட செத்துடலாங்க, செத்துருங்க.
ஓகே, தொடர்ச்சி. மிக்க நன்றி.